நான் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு வேலையே கிடைக்கல, வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு, அதாவது பிஇ எம்இ படித்து முடிச்சுட்டு வெட்டித்தனமாக வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரைவேட் ஜாப்ல இன்ஜினியரிங் படித்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேலரியில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் நீங்கள் லெக்சர் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் லெக்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ TRB வெப்சைட்டில் இருக்கக்கூடிய சிலபஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். இன்ஜினியரிங் அப்படின்னா இன்ஜினியரிங் சிலபஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். நான் இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ MA English, MSc chemistry, MSc physics, MSc mathematics, இந்த நாலு ஸ்கில்லை யாரெல்லாம் டெவலப் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியும். ஓகே, சேம் டைம் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, மேபி நீங்கள் TRB government polytechnic lecture exam வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு வேலையே கிடைக்கல, வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு, அதாவது பிஇ எம்இ படித்து முடிச்சுட்டு வெட்டித்தனமாக வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லையோ இல்லைனா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்லையோ, இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு நல்ல சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்திருக்கலாம். பட் இதையெல்லாம் தாண்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, நான் படித்து முடிப்பேன், படித்து முடிச்சு போன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 30,000 50,000 சேலரி வேணும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான முயற்சியுமே இல்லாமல் ஸ்கில்லை டெவலப் பண்ணாமல் அப்படியே வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. பட் இதையெல்லாம் தாண்டி நான் வந்து ஸ்கில்லையும் டெவலப் பண்ணிக்கிருவேன், பட் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக என்னுடைய சேலரியுமே வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு ஒரு ஜாப்ல, ப்ரைவேட் ஜாப்ல உட்காந்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டியில் வெற்றியாளராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கடையிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டிங் ஐடி செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்களா? சேம் டைம் வந்து நீங்கள் படித்த டிபார்ட்மெண்ட்டில் for example civil, mechanical, electrical, computer engineering etcetera இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு நாலேஜ் இருக்கா? இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு குவாலிஃபிகேஷன் மட்டும்தான். ஆனால் அங்கே சேலரி வந்து எதுக்கு கொடுக்காங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கில்லுக்கு மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரைவேட் ஜாப்ல இன்ஜினியரிங் படித்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேலரியில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் TRB நடத்தக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், வேக்கன்சிஸை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் சிவில் டிபார்ட்மெண்ட்டு, அதாவது BE civil, electrical, ECE department, computer science, production engineering, information technology etcetera இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருக்கீங்க, நான் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா TRB நடத்தக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ரெடி ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்தில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போவும் இருக்குது, ஒரு சில காலேஜ் வந்து இப்போவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் நீங்கள் லெக்சர் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் லெக்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ TRB வெப்சைட்டில் இருக்கக்கூடிய சிலபஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேட்கலாம், TRB annual பிளானரில் வந்து இப்போ அந்த வேகன்சியே இல்லையே, நீ எப்படி படிக்க சொல்லுது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், TRB annual planar பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா TRB TET exam, government polytechnic college lecture exam, அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் எக்ஸாம், இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இப்போ ஃபில் பண்ணக்கூடிய எல்லா எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அடுத்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சம்திங் ரீஷெடியூல் பப்ளிஷ் பண்ணி TET exam, government polytechnic college lecture exam, அதே மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் எக்ஸாம், இந்த மூணுமே வந்து கான்டாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2000 வேக்கன்சி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் படித்த எல்லாருமே போட்டி போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து போட்டி போட மாட்டாங்க. யார் தன்னம்பிக்கையோட எனக்கு வந்து நான் படித்த டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கில் இருக்குது, லைட்டாக நான் வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு அட்டம்ப்ட் கொடுத்தேன் அப்படின்னா கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் படிக்கும்போது ஒரு கவர்மெண்ட் காலேஜில், அதுவும் பாலிடெக்னிக் காலேஜில் ஒரு லெக்சர் அப்படின்னா என்ன ஒர்க் இருக்கும், எப்படி இருப்பாங்க, நம்ம எப்படி அவங்க டீச் பண்ணதை வந்து கவனித்தோம், ஒர்க் ரோல் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டீங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டீங்க, ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக போய் உட்காருதீங்க அப்படின்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், செம்ம ஹாப்பியாக இருக்கும். அதை தவிர வேறு எதுவுமே வேண்டாம். ஓகே, அப்படி இருக்கும்போது பிஇ சிவில் படித்தவங்க, மெக்கானிக்கல் படித்தவங்க, அப்புறம் ட்ரிபிள் இ படித்தவங்க, இசிஇ படித்தவங்க, then computer engineering, production engineering, information technology, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் எல்லாருமே தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான பாடத்திட்டம் எல்லாமே அப்படின்னு பார்க்கும்போது TRB வெப்சைட்டில் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலபஸாக இருக்கும். அதில் government polytechnic college lecture exam அப்படின்னு இருக்கும்போது இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது இன்ஜினியரிங் அப்படின்னா இன்ஜினியரிங் சிலபஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். நான் இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ MA English, MSc chemistry, MSc physics, MSc mathematics, இந்த நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டு. இப்போ ஒரு இன்ஜினியரிங் அண்ட் நான் இன்ஜினியரிங் ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இன்ஜினியரிங் அப்படின்னு பார்க்கும்போது காமனாகவே வந்து அது சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். இப்போ நான் இன்ஜினியரிங் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எம்ஏ English இருக்கு அப்படின்னா இப்போ English சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து அதில் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னா கெமிஸ்ட்ரி இன்ஜினியரிங் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது உண்டு, ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டு. அப்போ அது கனெக்ட் ஆகும். பிசிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சம்மு வந்து கனெக்ட் ஆகும். மேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா M1, M2, M3 etcetera. So இந்த மாதிரி வந்து கனெக்ட் ஆகும். அப்போ பிஇ இன்ஜினியரிங் படித்தவங்க முடித்தவங்க கண்டிப்பாக இதுக்கு வந்து அட்டம் கொடுக்கலாம். சேம் டைம் இப்போ நான் வந்து எம்ஏ English, நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, நான் எம்எஸ்சி Mathematics, நான் எம்எஸ்சி பிசிக்ஸ் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம் கொடுக்கலாம். ஓகே, அப்போ இந்த சொசைட்டியில் யாரெல்லாம் வந்து முயற்சி பண்ணுறாங்களோ, பயிற்சி எடுக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து நல்லா தான் இருக்காங்க. அப்போ யாரும் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் எந்த விதமான முயற்சியுமே பண்ணாமல் பயிற்சியுமே எடுக்காம என் சொந்தக்காரன் அப்படி சொன்னான், என் ஃப்ரெண்டு இப்படி சொன்னான், அதனால வந்து நான் என் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ண மாட்டேன், நான் இப்படியே தான் மண்ணு மாதிரி இருப்பேன் அப்படின்னா அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ பாயிண்ட் is, முயற்சி பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. முயற்சி பண்ணல அப்படின்னா அப்படியே தான் இருக்காங்க. ஓகே, அதே மாதிரி இப்போ இன்ஜினியரிங் படித்த எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஜாப்ல இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்காங்க. யார் இருக்கா அப்படின்னா யாரெல்லாம் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனில ரிசிமை கொடுத்துட்டு ஒரு 10,000 ரூபாய் சேலரிக்கு சேர்ந்துட்டு ஒரு 5 வருஷத்துல ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணிட்டு அடுத்த ஒரு கம்பெனிக்கு ரிசிமை கொடுத்துட்டு அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. அப்ப யார் நல்லா இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் படிக்கும்போது நல்லா அரியர் வச்சுட்டு ஊர் சுத்திட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. அப்போ இப்போ என்ன அப்படின்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி, TRB, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி பல போட்டித் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அந்த போட்டித் தேர்வை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த சமுதாயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கவர்மெண்ட் காலேஜில் ஒரு சில ப்ரைவேட் காலேஜில் வந்து இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ எப்படி போகுது? அதை ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக அதை யார் செயல்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. பட் படித்து முடிச்ச உடனே நான் வந்து சேர்ந்தா 50,000 சேலரிக்கு தான் போவேன், சேர்ந்தா 1 லட்சம் சேலரிக்கு தான் போவேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது கிடையாது. ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து படிக்கிறது வந்து எல்லாருமே படிக்கலாம். பட் அந்த டிபார்ட்மெண்ட்ல யாருக்கு ஸ்கில் இருக்கு அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஸ்கில் இருந்தால் உள்ளுக்க சேலரி வந்து இன்க்ரீஸாக இருக்கும். ஸ்கில் இல்லை ஜஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக போகிறோம் அப்படின்னா சேலரி வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ ஸ்கில்லை யாரெல்லாம் டெவலப் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியும். ஓகே, சேம் டைம் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, மேபி நீங்கள் TRB government polytechnic lecture exam வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. எக்ஸாம் பாஸ் பண்ண போறீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ண போறீங்க, அப்பாயின்மெண்ட் வந்து ஆர்டர் வாங்க போறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் எங்க இருக்கோ அங்க வந்து போஸ்டிங் போட போறாங்க. ஈஸியா அங்க போய் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்க போறீங்க, ஜாயின் பண்ண போறீங்க, ஸ்டூடெண்ட்டை பார்க்க போறீங்க. நீங்க எப்படி காலேஜில் இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்குனே சொல்லி ஒரு சில ஸ்டூடெண்ட் வருவாங்க, அவங்களை ஹேண்டில் பண்ண போறீங்க, டீச் பண்ண போறீங்க. மாசம் மாசம் ஒரு நல்ல சேலரி வரும்போது பெட்டரான லைஃப் வந்து ஈஸியாக மாறும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க. TRB polytechnic college lecture எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி மேஜருக்கான எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, இந்த ரெண்டுமே வந்து நம்ம அகாடமி வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடத்தில், அதாவது ஒரு பாடத்தில் மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து கிளாஸஸாக இருக்கும். அது போக டெஸ்ட் பேஜுமே வந்து ரிப்பீட் ஆகும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தந்திருக்கேன். அதை கிளிக் பண்ணி டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சேம் டைம் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது என்ன டீட்டெயில், எவ்வளோ பீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, நீங்கள் படித்த டிபார்ட்மெண்ட்டில் நல்ல ஸ்கில் இருக்குது, நல்லா டெவலப்மெண்ட்டாக இருக்கேன், நான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபோ நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக வரக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம் கொடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை இன்ஜினியரிங் படித்த எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் MA English, MSc physics, MSc chemistry படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் அப்டேட் பெற, TRB சம்மந்தப்பட்ட அப்டேட் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும், அதாவது EEE, mechanical, civil இந்த பாடம் எல்லாமே எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம்.